சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து தியான ரீதியா அதை நான் எப்படி பார்க்குறேன், எனக்கு வந்து என்ன புரிதல் ஏற்படுது அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு சேர வேண்டிய பொருளோ பணமோ வந்து நாம் அதை வந்து தெரிஞ்சும் அதை நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறது, அதை அவங்களுக்கு சேர விடாமல், அதை அவங்களுக்கு பயன்படுத்த விடாமல் பண்ணுறது இப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் நான் நினச்சிருந்தேங்க. அது வந்து கொலநாசம், அது வந்து அடுத்தவங்களுக்கு சேர விட அது எப்படி நம்ம கையை விட்டு போயிடும், சரிங்களா? இதை தான் வந்து நான் வந்து நினச்சிருந்தேன். ஆனால் இப்போ சமீபமாக வந்து நான் இந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக பேச ஆரம்பித்ததுலேருந்து நம்ம சொல்லால் எவ்வளவு அன்பாக அடுத்தவங்களுக்கு வந்து அவங்கள உயர்த்த முடியுமோ அதுதாங்க வந்து நான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க மாபெரும் சொத்து அப்படின்னு பார்க்குறேன். என்ன ரீதியாக பார்த்திங்கன்னா, அந்த பொன் பொருள், செல்வம், இதெல்லாம் வந்து நாமளே வச்சுக்கணும்னு நினைக்கிறது அது என்ன ரீதியாக அது ஒரு புறம் இருக்க, நம்ம சொல்லால் அடுத்தவங்களை எவ்வளவு உயர்த்த முடியுமோ உயர்த்த முடியும். ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம இறுக்கி பிடிச்சிட்டு நம்மளுடைய கண்ட்ரோல் போயிடும், நம்ம மேலே இருக்க பயம் போயிடும், அடுத்தவங்க நம்மளை பார்த்தா பயப்படணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் நாம் அடுத்தவங்களை ஒரு அடக்குமுறையிலேயே பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து இப்போ சமீபமாக எனக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது. ஸோ சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறது நம்ம எண்ணத்தால் மட்டும் இல்லைங்க, சொல்லாலையும் செயலாலையும் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு சேர வேண்டியதை அடுத்தவங்களுக்கு உயர்த்த வேண்டியதை எதை நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் அது உங்களுக்கு கெட்டதை தான் உண்டு பண்ணும், சரிங்களா? ஒருத்தங்களுக்கு தெரிய வேண்டிய நல்ல ஒரு செய்தி அவங்களுக்கு தெரியாமல் பண்ணுறது, ஒருத்தங்களுக்கு உபயோகமாக இருக்கிற ஒரு கண்டென்ட் இருக்கும், அதை வாலண்டியராக வந்து சொல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி தெரிஞ்சும் நம்ம நிறைய பேருக்கு வந்து உதவாமல் இருப்போம், சரிங்களா? நம்ம ஒரு நல்ல கடையில் ஏதாவது வாங்கியிருப்போம், அது ஏன் அடுத்தவங்களுக்கு ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை கூட ஒரு சிலர் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப இப்போல்லாம் வந்து நிறைய பேர், ஏன்னா நான் ஒரு ஹேர் ஆயில் வியாபாரம் பண்ணுறேன்னா என்கிட்ட ஒரு தோழி வந்து சொன்னாங்க, உங்களுடைய ஹேர் ஆயிலுக்காக நான் பல இடத்துல என் பக்கத்து வீட்டு ஆளே யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் உங்களுக்கு நான் பல பல இடத்துல தேடி பார்த்துட்டு உங்களுடைய கான்டாக்ட் எனக்கு கிடைக்கல, அவங்க எனக்கு சொல்லவே மாட்டேங்கிறாங்க, கடைசியில் தான் கண்டுபிடிச்சேன் உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று பார்த்து நான் உங்களை கண்டுபிடிச்சேன், எங்கள் பக்கத்து வீடே தான் அவங்க, ஆனால் அவங்க எனக்கு சொல்ல மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எண்ணத்தால், சொல்லால், செயலால் அடுத்தவங்களை உயர்த்த மட்டுமே நம்மளுடைய பயன்பாடு இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை முறை இருக்கணும்.
அப்ப நம்ப அந்த சிவனாவே வாழ்றோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம எண்ணத்தால, சொல்லால, செயலாம அடுத்தவங்கள உயரணும், உயரணும் அப்படிங்கிற சிந்தனையிலேயே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தேவையானது எல்லாமே இறைவன் கையிலங்க. இறைவன் வந்து நமக்கு தேவையானதை பார்த்துக்குவாங்க. இது எப்படி எனக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்னா, இந்த சமீபமாக நான் வந்து ஆன்மீகம் ரீதியாக நிறையா பேசுகிறேன் இல்லைங்களா, தியானத்தை பற்றி, இந்த எனக்கு ஏற்படுற விழிப்புணர்வை பற்றிலாம் நான் வந்து அடிக்கடி வந்து இப்போல்லாம் பேசுகிறேன் இல்லைங்களா இந்த மாதிரி. அப்போ நான் பேச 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 எனக்குள்ளே வந்து அந்த ஞானம் வந்து ஊறிக்கிட்டே இருக்குங்க. அப்போ நான் எங்கள் குரு கிட்ட சொல்லுவேன், எங்கள் குருஜி கிட்ட நான் வந்து சொல்லுவேன், குருஜி நான் ஒரு விஷயம் பேசுகிறப்பயே இன்னொரு விஷயம் வந்து எனக்குள்ளே வந்து வெளிவருது, அதையும் நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது அப்படின்னு சொல்கிறப்ப, அதுதாம்மா எங்கள் குரு சொல்வார், அதுதாம்மா அமுதம் ஊறுறது, தமிழுக்கு அமுதென்று பெயர்னு அதுதாம்மா சொல்கிறது. நீங்கள் பேச பேச அடுத்தவங்களுக்கு வந்து நல்ல அவங்கள வாழ்க்கையை உயர்த்த மாதிரி பேச பேச உங்களுக்குள்ள அமுதம் ஊறும். அமுதம்ங்கிறது ஒன்றும் இல்லை, ஞானம். நீங்கள் அடுத்தவங்களை உயர்த்துறதுக்காக பேசுகிறப்ப நீங்கள் சொல்கிற சொல்ல எல்லாமே பலிக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் குரு வந்து என்கிட்ட அன்பாக வந்து சொன்னார். ஸோ நாம் நம்ம எண்ணத்தாலையும் சொல்லாலையும் செயலாலையும் எதை நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறோமோ அது எல்லாமே சிவன் சொத்து தாங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே தான் சிவன். நாமளும் அந்த சிவன் அப்படின்னு நம்மளை நம்ம நினச்சிக்கிற மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் அதே சிவன் தான். அப்போ அவங்களுக்கு தேவையான வாழ்க்கை முறையை உயர்த்துவதற்குண்டான அனைத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நம்ம கிட்ட இருந்து போகணும்.